குடியாத்தம் மின் வாரியத்துறை சார்பில் மின் வாகனங்கள் பயன்படுத்துதல் குறித்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர், நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மின் வாரியத்துறை சார்பில் மின் வாகனங்கள் பயன்படுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மின் வாரிய அலுவலகத்தில் இருந்து சென்ற பேரணியினை குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியினை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் மின் வாகனங்கள் பயன்படுத்துதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்போடு வாகனங்கள் ஏற்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இப்பேரணி நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. இதில் மின் வாரிய செயற்பொறியாளர் வெங்கடாச்சலபதி உள்ளிட்ட மின் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
போட்டு இப்படி படுக்க வச்சாடு ஏன் நேரம்.